வாழ்க்கையில் ஒரு 40 நாள் உங்க என்கிட்ட கொடுன்ற நான்.
என்ன டபுள் டக்க நாராயணா, பலே ஆலியா நீ, வியாபாரமே ஆகாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
ஆண்டவன் செயல் தம்பி.
கூலி அதிகமாகுதுன்ற என்ன பண்ணுவே வச்சுங்கிற பணத்தை வச்சின்னு என்னதான் பண்ண போற? செத்தா எத்துன்னு போயிடுவியா? ஆனால் ஒரு 40 நாள் எனக்கு குத்தா நீ வாழலாமே. எல்லா கதையும் சொல்லி புரிய வைப்பனே. ஸ்பெஷல் சத்சங்கம் போவார், போடுவார் ஐயா, அப்போ உனக்கு ஏற்ற ஆம்பளை பிடிச்சிக்கணும் ஒருத்தன் இட்டுன்னு வந்துக்கிறான். நான் என்ன பண்ணுறது? அவளை போய் திருப்தி பத்த போகிறது கிடையாது. இவனே காசு கொடுத்து போய் கட்டி பிடிச்சி நீ நல்ல ஆம்பளைன்னு சொல்லுன்னு வர சொல்லுவான். அவன் ஃபேஸ்புக்கிலலாம் போடுவான். இவன் பேசுகிற சினிமா ட்ராமா இதெல்லாம் கேட்டு சினிமா எடுப்பானுங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, இதெல்லாம் சும்மாலாம் நினச்சிக்க. சீரியலில் நிறைய ஓடி இருந்தாங்க அது. புரியுதா? ஏன் அவர் போய் இன்னொருத்தர் போய் கட்டி பிடிச்சுன்னுக்கிறாரு? இந்த சில பேர் வேலைக்கே ஆக மாட்டானுங்க.
நடந்ததில்லை. இப்போ கேள்வி என்னன்னா,
பீஸ்னா 6 ஆதாரம். நான் பதில் என்ன சொல்லுங்கிறேன்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுங்கிறேன், ஆம்பளை பொம்பளை யோ எதை கேட்டாலும் செக்ஸ் ரிலவெண்ட்டாகவே பேசு. இந்த சாமியாரே செக்ஸ் சாமியாரியா? நான் ஒரு செக்ஸ் சாமியார். என் குரு எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தாருன்னா செக்ஸ் கற்றுக் கொடுத்தாரு. என் குரு என்ன கற்றுக் கொடுத்தாரு எனக்கு? செக்ஸ் கொடுத்தாரு. சிவவாக்கியம் என்ன சொல்லி கொடுத்தது அப்படின்னா எனக்கு செக்ஸ் எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுத்தது. ஃபீஸை கூட்டினே தான் போகிறேன், அடுத்தது டபுள் தான். இன்னைக்கு என்ன பேசப்பட்டதோ அது கிடையாது அடுத்த பேட்சுக்கு. இது வாயிலையும் விட்டுறதுக்கு தெரியலன்னா நானா பண்ணுவேன், எப்படி குருவே வாயில விட்டுருது?
ஐயோ, ஒரு லேடி லெக்சரர் வந்தா அசிங்கமா கொச்சப்படுத்துறாங்க. வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. அப்படி சொல்லு அடிக்கிறீங்கடா பசங்களா. இந்த பிரேமம் படத்தை பார்த்து கெட்டு குட்டிச்சோரா வண்ணத்திர கல்கி ஆனந்த விகடன் எல்லாத்தையும் படிச்சு கெட்டு குட்டிச்சோரா போய் நாசமா போறீங்களடா. வேற பசங்களா, நான் திட்டுறேன்னு நினைக்காதீங்கடா. எதுக்குடா திட்டு? திட்டுனா தாண்டா நீங்க என்கிட்ட வருவீங்க. வேற பசங்களா, நான் உங்க அம்மா அப்பா காலில் விழுந்து உங்க காலுகள்ல எல்லாம் விழுந்து எல்லாத்துலயும் விழுந்து கேட்கிறேன். தாத்தா கிட்ட வாங்கடா, அயோக்கிய நாதாரிங்களா வந்து தொலைங்கடா, வாங்கடா.
நீ கேட்டுப்ப, கொட்டா போட்டு பேசின ஏன் வரல? பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்து பேசின ஏன் வரல? சாணி தர போட்டு பாயை போட்டு உட்கார வச்ச ஏன் வரல? அங்கெல்லாம் வந்து ஆம்பளைன்னு கூட பார்க்க போட்டு போடாம அவனுக்கும் ஊட்டி காமிக்குது. இப்படி தாண்டா ஊட்டணும். நான் பொண்டாட்டி பார்த்துட்டு அவருக்கே ஊட்டினேன், எனக்கு ஊட்டினா நானா பண்ண முடியாது.
நான் ஒரு செக்ஸ் சாமியார். என் குரு எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தாருன்னா செக்ஸ் கற்றுக் கொடுத்தாரு. என் குரு என்ன கற்றுக் கொடுத்தாரு எனக்கு? செக்ஸ் கொடுத்தாரு. சிவவாக்கியம் என்ன சொல்லி கொடுத்தது அப்படின்னா எனக்கு செக்ஸ் எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுத்தது.
காப்பாற்றணும் தானே. அப்போ அதுக்கு நான் என்ன பண்ணா? என் மதிப்பை காப்பாற்றினா தானே. உனக்கு சேர் போகிறதுக்கு என்கிட்ட என்ன பெரிய யாருன்னா கொடுப்பாங்களா? நான் பெனாயிலாவது அப்படி தானே. அப்புறமா என்ன உங்ககிட்ட இருக்கிறது பணம்னா அது கொடுத்தா என்ன ஆகிட்டு போகிறோம்? உனக்கு கொடுக்குறது ஒரு பேப்பர் பிரிண்ட்டு பண்ண பணம் தானே. நான் உனக்கு வானால 40 நாள் கொடுத்தா உன்னை வானாலே மாற்றிடுறேன்றனே.
கோடிக்கணக்கான ஏக்கரை உங்க தாத்தா கவர்மெண்ட் கொடுத்துட்டாரு. பாவம், நீ அதெல்லாம் விட்டுட்டு 8 நாவுக்கு 4 நாவுக்கு லாரி தொடச்சிட்டு இருக்கிற. அதான் விதிங்கிறது. தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற? 10 இட்லி
ஏன் இது மாதிரி வரமாட்டேன்ற? என்ன பிரச்சனை உனக்கு? உபதேசத்தை ஏன் மற்றவங்க கிட்ட சொல்லி கற்றுக்க மாட்டேன்ற? என்னதான் உன் பிரச்சனை? நான் ஒரு செக்ஸ் சாமியார். என் குரு எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தாருன்னா செக்ஸ் கற்றுக் கொடுத்தாரு. கேள்விக்கு என்ன பதில் உன்கிட்ட இருக்குது? கேளு, பதில் சொல்லு. என் கேள்வி நியாயம் இல்லைன்னா நியாயம் இல்லைன்னு கமெண்ட் எழுது. நீ நியாயம் இல்லைன்னு மட்டும் கமெண்ட் எழுதி வை, நான் டெலீட் பண்ணவே மாட்டேன்.
நீல் ஆம்ஸ்ட்ராங் எங்கே போனார்? ஏ 1க்கு போனார், பி 2க்கு போனார், சி 3க்கு போனார், டி சினிமாவுக்கு போனார்.
சொல்லு, என் கேள்விக்கு பதில் சொல்லு. உங்களை கேள்வி கேட்கறதுக்கே ஆள் இல்லைன்னு என்ன பண்ணுகிறீங்க? கேள்வி கேட்டால் தான் நீங்கள் தெளிவாவீங்களா? கேள்வி கேட்கல தெளிவாகக்கூடாதா? இந்த கேள்வியில் நீங்களே கேட்க மாட்டீங்களா? நீங்களே கேட்கணுமா இல்லையா? ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? என்னவோ கோளாறு ஆயிட்டுக்கிறீங்க. இப்போ சொல்ற.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகிற? உனக்கு மண்டையில பிரச்சனை.
பண்ணு பண்ணு.
I wonder what would happen if you say what you wanna say and let the words fall out. Honestly, I wanna see you be.